இந்த காலத்தில் ஃபுல்லாக மாடர்ன் டைப்லாம் ஜிம் இருக்கும். ஆனால் இங்கே தென்மராட்சியில் விண்டேஜ் ஸ்டைலில் ஜிம் எப்படி இருக்குமெண்டு இந்த க்ரீன் லைன் ஃபிட்னஸில் இருந்து பார்ப்போம். வாசல் என்றாரன், வாசல் என்றானோடனே ட்ரெக் இருக்குது. எல்லாம் பழைய ஓல்ட் மிஷின், ஓல்ட் செட்டு எல்லாம் கூடுதலாக இருக்கக்கூடிய ஜிம்மாக இருக்கும். இப்படியே பார்த்தா இதில் வந்து பார் செட், நீங்கள் ஆப்ஸுக்கு கூடுதலாக ஆப்ஸை குறைக்கணும், ஆப்ஸில் கட்டிங்ஸ் வரணும், அப்படி கூடுதலாக ட்ரை பண்ணுற ஆட்கள் இதில் நீங்கள் எவ்வளோத்துக்கு மினக்கட்டு லேர்ன் பண்ணி கொள்றீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஓகே, இந்த ஜிம்மில் வந்து ரெட்மில் என்றதுக்கு நோ ஜூஸ் என்ற ஒரு போட் போட்டு வச்சாச்சு. ரைட், உள்ளே என்றானா அப்படியே சசி என்ன இருக்கிறார். எனக்கு கண்டனுக்கு நான் கதைக்கிறதுக்கு துணி என்று தேடிட்டு வந்தேன். பரவாயில்ல. என்றான உடனே ஃப்ரண்ட் வியூ இப்படி தான் இருக்கும். சொன்ன மாதிரி மாடர்ன் டைப் இல்லாமல் விண்டேஜ் ஸ்டைலில் ஒரு ஜிம். எப்படின்னு சொன்னால் இது இந்த பில்டிங் பேக்கில் இருந்து சகலதம் வந்து இப்போ ஆர்டர் பண்ணி எடுக்கிற மிஷின்ஸ் அண்ட் இல்லை. இது வந்து பார்த்தாலே தெரியும், எல்லாம் ஒட்டி அப்படி தான் மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு வருது. வந்தோடனே பெஞ்ச் ப்ரெஸ் செட்டுகளை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெஞ்ச், வெயிட் ரெக்ஸ். இடையில எனக்கு ஒரு ரெண்டு ஒன்றை கொடுப்போம்.
Decline bench press, இங்கே இன்க்ளைன் பெஞ்ச் ப்ரெஸ். இப்போ அண்ணா செஞ்சு கொண்டிருக்கிறது புஷ்அப்ஸ், நார்மல் புஷ்அப். அது இப்போ பூமப் பண்ணுறதுக்காக இதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறார். இப்படியே பார்த்தா கேபிள் செட் இது ஒன்று தான் இருக்கிறதுலையே. இந்த கேபிள் செட் கூட எவ்வளோ பழசண்டா அது புராதன காலம்தான்.
இன்னும் சொல்கிறேன், இன்னும் பழசு இந்த இதில் நிற்கிறாங்க.
அடுத்தது அங்கே தான் வருவேன். இந்த கேபிள் செட்டுன்னு சொல்லி கேபிள் செட் என்னென்னு யூஸ் பண்ணுறேன்டே இவங்களுக்கு ஒரு டுட்டோரியல் போடணும். ஏனெண்டா கேபிள் செட்டுக்கு மேலே வெயிட்டுகளை போட்டு போட்டு கேபிளை அறுத்து போட்டாங்க. ஓகே, அதெல்லாம் கூட கேட்கக்கூடாது. இப்படியே ரூமுக்கு வந்தால் இது வந்து லேட்டுக்குரிய அறை, லேட் செட் செய்கிறது. இந்தியாவில் பழைய பார் எல்லாம் இருக்குது. திரும்பவும் ரிப்பேருக்கு அனுப்பப்பட்ட ட்ரெட்மில். மிஷின்கள் மட்டுமில்லை, இந்த பார்த்தாலே தெரியும். கூடுதலாக 18 வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் ஜிம்மெல்லாம் செய்கிறதுக்கு விருப்பப்பட்டு வருவாங்க. அப்படி இருந்தும் இந்த எங்களில் வந்து நோட்டீஸ் போட்டு ஒட்டி வச்சிருக்குது, இவற்றை அகற்ற வேண்டாம். ஏனெண்டா அவ்வளோத்துக்கு பிள்ளைகளுக்கு இதையும் படிப்பிக்க வேண்டியிருக்கு ஜிம்மில். இதெல்லாம் வந்து அப்படியே பெர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ண வெயிட் கேட்டகரி மாதிரி. ஏன் சொல்லியிருக்கிறாருண்டா, இதுக்கு பிறகு நீங்கள் அதுக்கு மேலே வெயிட்டை போட்டு யூஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரோ ஒன்று தருவோம். எந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ ஒன்று கொடுக்கலாம்?
இன்னும் பழசாகும் பழசு.
இடையில சொல்லி விடுறேன். அதில்
இந்த இதெல்லாம் நான் முதல் முதல் இதெல்லாம் நான் தான் முதல் முதல் யூஸ் பண்ணினேன். அந்த 2005 2005ஆம் ஆண்டு.
2005-6 காலம் உண்டா கிட்டத்தட்ட யோசிக்கணும். தென்மராட்சியிலேயே வந்த ஃபஸ்ட்டான ஜிம்மு தான்.
ஓ,
அந்த காலத்துல இருந்து எந்த ஒரு தம்புல்ஸும் மாற்றல, விண்டேஜ் ஸ்டைல்லையே மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காகவே மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ எல்லாமே மேனுவல் தான்.
மனுவெல்லாம் கூட மனுவல் எல்லாமே மனுவல். முக்கால்வாசி 190 போயிடும் மனுவல் அது மட்டும் தான் மிஷின்.
அது மட்டும்தான் மிஷினரி. மிச்சம் மேனுவல்ஸ் எல்லாம் நாங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறதுன்றதை பொறுத்தது. இப்போ எவ்வளோத்துக்கு உங்களுக்கு டெக்னிக் தெரிஞ்சிருக்குன்றது. ஒரு 10 கிலோ தம்பிள்ஸ் இருந்தாலும் 10 கிலோ தம்பிள்ஸாக 10 வேரியேஷன்ஸாக ட்ரை பண்ணணும். அதுதான் கட்டிக்காரத்தனம். ரைட், நான் நாங்கள் அப்படியே போய் மிஷின் செட்டை முடிச்சிட்டு வரேன். அண்ணா, இதை கவுண்டர்னு சொல்லுவா, இதை என்னன்னு சொல்லுவாங்க? இதை சசின், அது என்னென்ன சசின் நான் சொல்கிறது?
என்னடா
இது இது அட்மிஷன் போடுற இடம், அதை எப்படி சொல்லுவீங்க நீங்கள்?
அது சின்ன அட்மிஷன் கபர்.
விண்டேஜ் ஸ்டைலுன்னு சொன்னதுக்கு ட்ரக் எல்லாம் வச்சுருக்கு. இந்த ட்ரக்ஸ் வந்து எப்படின்னா நீங்கள் கொண்டு வர ஃபோனோ இல்லை கீயோ அப்படியான சாமான இதில் வச்சுட்டு அப்புறம் போர்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகே, இந்த லெக் ப்ரெஸ் மிஷின். இது வந்து ஸ்குவாட்ஸ் ரேக். கூடுதலாக இது ஸ்குவாட்ஸ் மட்டும் இல்லாமல் டெஃப் லிஃப்ட், லெக் ப்ரெஸ்ஸுக்கு யூஸ் பண்ணுறது, மற்றது டெஃப் லிஃப்ட், மற்ற ஷோல்டர், ஆர்ம்ஸ் இப்படியான செட்டும் இதில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கே போனாலும் இந்த நோட்டீஸ் இருக்கும். ஏனெண்டா எவ்வளோ மெச்சூர்டாக வந்தாலும் எங்கடையாக்கள் இது ஒன்று ஃபாலோ பண்ண மாட்டோம். காசை கட்டினா அப்படியே ஜூஸ் பண்ணிட்டு போனால் அந்த வெயிட்டை நீங்கள் தான் எடுத்து வைக்கணுமென்ற மென்டாலிட்டியில் இருப்பினோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் இங்கே பே பண்ணுறது வந்து இந்த எக்யூப்மெண்ட்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தானே தவிர எக்யூப்மெண்ட்ஸை உடைச்சிட்டு போகிறதுக்கு இல்லை. ஓகே, இது hamstring curl and leg extension machine. And பின் தொடப்பகுதியும் முன் கால் பகுதியும் ட்ரெயின் பண்ணுற மிஷின் உண்டு. இது பின்னுக்கு வெயிட்ஸை போட்டு செய்து கொள்ளலாம். இது காஃப் ரைசிங் மிஷின். மிஷின்னு சொல்கிறேன்னு எல்லாம் பார்த்தா கிட்ட இதை மிஷின்ன்றதுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக மேனுவலாக தான் நீங்கள் ஆப்ரேட் பண்ண வேண்டியிருக்கும். இது ரெண்டும் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. என்ன ரீசனுக்காகண்டா இதில் வந்து கூடுதலானாக்கள் ஆப்ஸுக்கு செய்கிறது. இது நல்ல ஒரு செட்டப் உண்டு. ஆப்ஸுக்கு செய்கிறது, மற்ற டிப்ஸ் இந்த மாதிரியானது இதில் செஞ்சு கொள்ளிக்கணும். வின்டேஜ் ஸ்டைல் எந்தெல்லாம் வின்டேஜ்ன்றா இது இந்த ரூஃபை பார்த்தா தெரியும்.
கூடுதலான சல்லையை குறைக்கிறாங்கன்னு வாரவே சல்லையை குறைக்கிறாக்கள் வாரது இந்த மிஷினில் கூடுதலாக மெனக்கெடுவினம். மிஷின்னு சொல்கிறேன், இது மிஷின்ன்ற அளவுக்கு யோசிக்கக்கூடாது, ஒரு எக்யூப்மெண்ட்ஸ். மற்ற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது அப்படியானதுக்கு இந்த அறையை சூஸ் பண்ணுறது. எவ்வளோ பழசாக இருக்குண்டா
அடிக்கலாம் சொல்லி தருவாங்க.
தமிழ் ட்ரெக் கூட அப்படியே மாற்ற இல்லை. ஜிம் ஸ்டார்ட்டில் என்ன மாதிரி இருந்த ட்ரெக்கோ அதே ட்ரெக் தான் இப்போவும் இருக்குது. மற்றது புதுசாக வாராக்கள் வந்து எப்படியும் வந்து செட்டுகளை மறந்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு 1 வீக் அடித்த செட்டுகளெல்லாம் மறந்துருப்பாங்க, என்ன அடித்தமண்டே தெரியாது அவங்களுக்காக. எப்படின்னா இந்த பேனர் ஒன்று இருக்குது, இந்த பேனரில் எல்லா செட்டும் இப்போ கூடுதலாக இந்த செட்டுகள் வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக இருக்குமே தவிர மற்றும்படி இதை பார்த்து அடிக்கலாமண்டு எந்த ஒரு எண்ணமும் இருக்கக்கூடாது. ஏன்னா இதில் வந்து அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷனும் இருக்காது. கூடுதலாக முன்னமே ஜிம்மில் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறாங்கெல்லாம் கூடுதலாக இதில் சொல்லி கொடுப்பாங்க. அப்படியே இந்தியாவிலையும் அதே கேட்டகரியில் இப்போ கால் மசில்ஸை என்னென்னு ட்ரெயின் பண்ணுற மாதிரி ஒரு படம் இருக்குது. அப்படியே இங்கே போனால் ஆப்ஸுக்கு என்னென்ன செய்கிறன்றதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன் உண்டு இதில் இருக்குது.
18 வருஷம்
18 வருஷமாக ஜிம் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க.
பண்ணிடுவோம்.
அன்றைக்கு சொன்ன அந்த அன்றைக்கு அனிவர்சரி வந்ததில்ல அந்த இதில்.
அந்த போஸ்ட் ஒன்று ஃபேஸ்புக்கில் வந்தது வீடியோ பாருங்க.
எத்தனை இவரும் முதல் பேட்டி இருக்கும்.
பேட்டி இல்லை, இப்போ இவருக்கு தானே அடுத்த ட்ரெயின் கொடுக்க போகிறேன். எத்தனை 18 வருஷமே ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு இருக்கிற ஆளை வச்சு நான் ட்ரைனிங் பண்ணி வீடியோ போட போகிறேன்.
அதான்
அண்டா தான் அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும். முதல்ல ஃபிட்னஸ் அண்ட் ஜேர்னியில் ஆள் சுற்றிட்டு இருந்தது, இப்போ ஓ வெயிட் ஒன்றும் இல்லாமல் இப்போ பொடியே தான் மெயின்டைன் பண்ணால் காணும் என்ற அளவுக்கு ஆள் இப்போ செஞ்சு கொண்டு இருக்குது. இவ்வளோ நேரம் எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் பற்றியும் எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் காட்டியிருப்பேன். நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எப்படின்னா அந்த எக்யூப்மெண்ட்ஸை என்னென்னு யூஸ் பண்ணுறேன்றதை நான் சொல்லித்தரேன். செட்டு கடையில் தண்ணி குடிக்கிறது, தண்ணி விடாச்சா குடிக்கிறதுக்கு இப்படி ஒரு குட்டி செட்டப் ஒன்று செஞ்சு வச்சுருக்குது. அது மண்பானையில் செட்டப்.
இதெல்லாம் யூஸ் ஆகாமல் அப்படி இப்போ இந்த மிஷின்ஸை யூஸ் பண்ணல. ஏன்னாண்டாவெல்லாம் ரிப்பேரில் இருக்குது. இது ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் யூஸ் பண்ணப்பட்ட மிஷின் இந்த ஜிம்மில் இருந்து. போகாதுங்கிற படிகள் வந்து இங்கே வரவங்களுக்கு பொழுதுபோவாட்டி என்ன செய்கிறேன்டா, மனசு கஷ்டமாக இருக்குது பொழுதுபோகலன்னு வரவங்களுக்கும் இங்கே என்டர்டைன்மெண்ட் இருக்குது. எப்படின்டா எங்களோட ஜிம் ஓனர்னா செஞ்சு வச்சுருக்கிற வேலை ஒரு ஊஞ்சலையும் கட்டி அதுக்கு பக்கத்தில் ஒரு சேரும் போட்டு வச்சுக்கிடாது. மாமரத்தில் ஊஞ்சல், அதை சூம் பண்ணி காட்டுரு. தென்மராட்சியிலே முதன் முதலாக இருந்த ஜிம் இது. இடம் எங்கே இருக்குண்டா இப்படியே வந்து சாவச்சேரி வளையம், சாவச்சேரி வளையக்கல்லி அந்த ரோட் வர டச் ரோட் பகுதியில் இருக்குது இந்த ஜிம்.